வணக்கம். பழகா மொழிகள் தலைப்பில் பழமொழி 85. உப்பிட்டவரை உயிர் உள்ளளவும் நினை. இப்பழமொழியின் விளக்கம்: நமக்கு உப்பு போட்டு சோறு போட்டவர்களை உயிர் உள்ளளவும் நினைக்க வேண்டும் என்பதாகும். நிற்க, இந்த மிகச் சாதாரணமான விஷயத்தை சொல்லவா காலம் காலமாக இந்த பழமொழி பேச்சு வழக்கில் தலைமுறைக்கும் கடத்தப்பட்டு வருகிறது? மேலும் உப்பின்றி சோறு போட்டால் கூட நமக்கு நன்றாக ஞாபகம் இருக்கும். அவர்கள் வீட்டில் ஒரு நாள் சாப்பிட்டேன், உப்பு உரைப்பே சாப்பாட்டில் இல்லை என்று ஞாபகத்தில் வரும். அப்படி இருக்க பழமொழி மிக மிக தேவையில்லாத ஒன்றாகவே பேசப்பட்டு வருகிறதா என்ன? இல்லை. உண்மையான விளக்கம், இந்த பழமொழியின் உண்மையான விளக்கம் என்னவென்று பார்ப்போம். நம் உடலில் எங்கு சுவைத்து பார்த்தாலும் உப்புச் சுவையே இருக்கும். கண்ணீரிலிருந்து வியர்வை, இரத்தம், சிறுநீர், விந்தணு என இவ்வுடலே உப்பால் ஆனது. உப்பு சத்து குறைவு உயிர் போகும் அளவு பாதிப்பு உண்டாக்கும். எனவே இந்த பழமொழியில் உப்பு எனும் சொல் நம் உடலையே குறிக்கிறது. இந்த உடலாகிய உப்பை இட்டவர் யாவர்? அதாவது இந்த பிறவியை நமக்கு அளித்தவர் யார்? நம்மை படைத்த இறைவன், நமக்கு பிறவி அருளிய தாய் தந்தை ஆகியோர் ஆவர். எனவே நமது உயிர் உள்ள மட்டும் கடவுளையும் பெற்றோரையும் நாம் மனதில் நினைத்து இருக்கவே வேண்டும் என்கிற வாழ்வின் சிறந்த ஒரு நன்னெறியை விளக்கும் ஒப்புயர்வற்ற பழமொழியே இந்த பழமொழி ஆகும். நன்றி.